ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம பாட்டி காலத்தில் எல்லாம் செய்யக்கூடிய பாரம்பரிய முறைப்படி பூசணிக்காய் ரசம் வாங்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே பூசணிக்காய், அதுலேயே 2 கடலப்பருப்பு சேர்த்து ஊற வச்சுருந்தேன். கடலப்பருப்பு ஊற வச்ச கடலப்பருப்பை இந்த நறுக்கி நான் க்ளீன் பண்ண பூசணிக்காய் இந்த மாதிரி பீசஸாக நறுக்கிக்கணும். இந்த மாதிரி பீசஸ் நறுக்கிக்கணும். இதை ரசம் வாங்கிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து கொதிக்கிற நல்லா அடிகனமான பாத்திரத்தில் கொதிக்கிற தண்ணியில் வந்து இதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம இது வேகும் போது இதையும் நம்ம வேக போட்டு ஒரு குக்கரில் இந்த பைத்தம்பருப்பையும் நம்ம வந்து எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இது வேகும் போது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் மிளகாப்பொடி, அப்புறமா கொஞ்சமாக புளி கரைச்சி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயம் கட்டி சேர்த்துட்டு தக்காளி பழம் போடணும். இது ஒரு 80% வெந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் நம்ம சேர்க்கணும். புளி வந்து கரைச்சி விடணும் ஊற வச்சு. இதை வந்து குக்கரில் நம்ம வேக வச்சுட்டு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மெயினான தாளிப்பு வறுக்கிற பொடி இருக்குது. அது என்னென்னா மிளகா வத்தல், கொத்தமல்லி, 2 வெந்தயம், அப்புறமா கடலைப்பருப்பு. இதை வறுத்து நல்லா ஒரு மூடி தேங்காய் வச்சு அரைச்சி நம்ம வந்து ஃபைனலாக இதில் பருப்பெல்லாம் விட்டதுக்கப்புறமா நம்ம இதை சேர்க்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காயில் நம்ம இது போட்டிருந்தோம்ல சாம்பார் மிளகா பொடி, அதெல்லாம் அதுவும் நல்லா வெந்துருச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த புளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல வறுத்து அரைச்சி அந்த இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பைத்தம்பருப்பு வேக வச்சுருந்தோம்ல அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பைத்தம்பருப்பு ஓரளவு குழஞ்சிதுன்னா இது வந்து கொதிக்க கொதிக்க நல்லா குழஞ்சி மாவாயிடும். அதனால் ஓரளவு மட்டும் ஒரு 80% வேக வச்சுட்டா போதும். இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாயிடும், ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சி விட்ருக்கோம்ல. அதனால் பேலன்ஸ் இருக்கிறது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி இதோட நம்ம சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அது நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. பைத்தம்பருப்பு எல்லாமே இன்னும் நல்லா குழைய குழைய குழஞ்சிடும், ரொம்ப மாவு மாரி ஆகிடும். இல்லைன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பில் வந்து கடுகு, கடலைப்பருப்பு 2 போட்டிருக்கேன். இது வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிருக்கேன். இப்போது கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை சேர்த்துட்டு, நம்ம ஏற்கனவே பெருங்காயம் சேர்த்துட்டோம், அதனால சேர்க்கல. அப்படி சேர்க்கலான்னா நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அதில் எடுத்து தாளிச்சதை எடுத்து கொட்டிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் ஒரு சீக்ரெட் என்னென்ன அப்படின்னா, நம்ம கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் வந்து இதில் விடணும். அப்போ தான் பெருமாள் கோயில் ஸ்டைலில் ரசம் வாங்கி ரெடி ஆகும். இதை விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக சூப்பராக நம்மளோட பாரம்பரிய முறைப்படி நம்மளோட ரசம் வாங்கி ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்து கூட எல்லாத்து கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Super friends, bye friends.